தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் கூட்டணி ஆட்சி மட்டும்தான் வந்துட்டு நிலைக்கும் அப்படின்னும் போது சீமான் அப்ப எந்த ஒரு தைரியத்துல தனிச்சே நிக்க போறேன் நானு அப்படின்றதுல நிக்கிறார் சார்.
அந்த அந்த ஒரு இதுவும்
அவரு கடைசி வரைக்குமே வந்துட்டு இப்படியே பேசிட்டே இருக்க போறாரு, எப்ப ஆட்சி கட்டில் அமர்றது?
அவரே ஓப்பனா சொல்றாரு. நான் கேட்கணும், நீங்க இந்த கேள்வி என்கிட்ட கேட்கிறீங்க. நான் சீமான்கிட்டயே அந்த கேள்வி கேட்டேன். அப்ப அவர் என்ன சொல்றாருன்னு சொன்னானே, நாம வந்து கூட வந்து எதனா ஒரு கட்சியை சேர்த்தாலும், இல்ல நம்ம போய் சேர்ந்தாலும், என்னுடைய இந்த தமிழ் தேசிய சித்தாந்தம் மக்கி போயிடும். அதனால 20 விழுக்காடுக்கு மேல நான் வாக்கு எப்போ வாங்குறேனோ, அதே தமிழ் தேசிய சித்தாந்த கருத்துக்கள் உள்ள கட்சிகளை நான் உள்ள சேர்த்து நான் போட்டியிட்டேன்னா கரெக்டா இருக்கும். அதுக்கு முன்னாடி நான் யாரையாவது சேர்த்தாலும், நான் சேர்ந்தாலோ, இந்த தமிழ் தேசிய சித்தாந்தம் முடிஞ்சிடும். அப்போ இனி வருங்கால இளைஞர்கள் கூட யாருமே இந்த தமிழ் தேசிய சித்தாந்தத்தை முன்னெடுத்து அரசியல் பண்ண மாட்டாங்க. பண்ணாலும் மக்கள் ஆதரிக்க மாட்டாங்க. அந்த ஒரு அவப்பெயருக்கு நான் ஆளாக தயாரா இல்ல. வெற்றி, தோல்வி குறைஞ்சபட்சம் 20 விழுக்காடுக்கு மேல நான் வந்து தனிச்சு தான் நிற்பேன். அடிச்சு சொல்றாப்புல.
ஓபிஎஸ் அவர்கள் அப்படின்னும் போது அவர் கூட இருக்கிற அத்தனை பேருமே வந்துட்டு கொஞ்சமா விலகி போய்கிட்டே இருக்கிறாங்க. ஓபிஎஸ் அவர்கள் அவருடைய எதிர்காலம், அரசியல் எதிர்காலம் என்னவாகும்? தாவேக்கால இணைய போறதாக செய்தி வந்துகிட்டு இருக்கு. எப்படி பாக்குறீங்க சார்?
அவர் எங்க போனாலும் ஜீரோ பீஸ் போன பல்பு, முடிஞ்சு போன கதை.
ஓபிஎஸ்க்கான எது அரசியல் எதிர்காலமே இல்லைன்றீங்க.
எதுவுமே
இப்போ அதிமுக 2000 ரூபாய் பெண்களுக்கு கொடுக்க போறேன்னு சொல்லியிருக்காங்க. ஆண்களுக்கும் பேருந்துல இலவச பயணம்னு சொல்லியிருக்கிறாங்க. இது எந்த அளவுக்கு வந்துட்டு அரசியல் களத்துல ஈடுபடும்னு நினைக்கிறீங்க?
இல்ல. அது கொஞ்சம் எனக்கு கொஞ்சம் இதுவா தான் இருக்கு. ஆண்களுக்கு, பெண்களுக்கு எல்லாமே இலவசம், இலவசம் அப்படின்னு சொன்னா, அந்த இலவசங்களை வந்து இவங்க அடிச்சு வச்சிருக்க காசுலேருந்து குடுத்தா நம்ம வாங்கிக்கலாம். ஆனா இன்னும் வந்து வெளிநாட்டிலேருந்து தமிழகத்தில வந்து வெளிநாட்டு கடன வாங்கி வாங்கி குடுக்குறாங்கன்னு சொன்னா, இப்ப தமிழ்நாட்ல கடைசியா எங்க போய் விடுவாங்களோன்ற ஒரு சந்தேகம் இருக்கு. ஏற்கனவே வந்து 4,00,000 கோடி கடனா இருந்தது. இன்னைக்கு 8,00,000 கோடிக்கு மேல கடன் ஆக்கி வச்சிருக்கு திமுக. இப்ப மறுபடியும் இவங்க ரூ. 2,000 அப்படின்னு சொல்லிட்டு, அந்த ரூ. 2,000க்காக என்னென்ன பண்ண போறாங்கன்றது தெரியல. அது அவங்க ஆட்சிக்கு வந்துட்டாங்கன்னா, வந்த பிறகு தான் அவங்க எந்த வகையில இத குடுப்பாங்க, எத முன்னெடுக்கிறாங்கன்னா, அதன் பிறகு தான் நம்ம விமர்சனங்கள முன்வைக்க முடியும். இது சாத்தியமா? சாத்தியமற்றதா? அப்படின்றது.